அனைவருக்கும் வணக்கம். நான் வரலட்சுமி. தாம்பரத்தின் அருகில் உள்ள ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபையில் நாங்கள் எவ்ரி சண்டே இங்கே இலவச அக்குபஞ்சர் முகாம் பண்ணிகிட்ருக்கோம். சார் பேர் தாமரநாதன் சார் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு சிட்டிங் எடுத்திருக்காங்க. இப்போ எப்படி இருக்குன்றதை சார் ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. Thank you.
ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். இந்த மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற ஒரு முறையில் இயற்கை வைத்தியம்னு சொல்லலாம். அக்குபங்சர் முகாமை வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினருக்கு மிகவும் நன்றி. இந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா அடியேன், எனது பெயர் தாம்பரநாதன். எனக்கு வந்து உடல் ரீதி என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, குரு பூஜை நடந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் காலில் அடிபட்டது ஸ்டேஜில். அதை கவனிக்காம விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து திரும்ப கால் பெயின் ரொம்ப அதிகமாகிட்டு ஆங்கில மருத்துவத்தில் வந்து எக்ஸ்ரேல எடுத்து பார்த்தோம். மூட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லெகமெண்ட் டேர் ஆஃப் அப்படிங்கிறத சொன்னாங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் இவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக எனக்கு வந்து நீடில் போட்டாங்க. அது கொஞ்சம் பெயின் வந்து குறைஞ்சது ஒரு நாலஞ்சு நாள். ஆனால் அவங்க சொன்னாங்க, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், காய்ச்சல் வந்து அக்ரெசிவாக வரும், உடல் நீ கழிவு நீக்கம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும், பயந்துராதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே போல் தான் வந்து ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்ல காய்ச்சல் அதிகமாக இருந்தது. அப்புறம் படிப்படியாக இருந்தது. திரும்ப இது ரெண்டாவது முறையாக இன்று வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறேன். பொதுவாக இந்த அக்குபங்சர் அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே தன்னைத்தானே, பொதுவாக உடலில் வந்து எந்த ஒரு வியாதி இருந்தாலும் எந்த ஒரு நோய் குறைபாடுங்கிறது வந்துன்னா தன்னைத்தானே சரி செய்யக்கூடிய அமைப்பு நம்முடைய மனிதனுடைய உடல் அமைப்புக்கு உண்டு. நம்முடைய மனதினால் எண்ணித்தானே வந்தது உலகமாகும் என்பது போல் மனதில் வந்து எண்ணங்கள் வந்து நமக்கு முழுமையாக விரித்து குவிந்தால் நிச்சயமாக அந்த உடல் பிணி என்பது நீங்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த மருந்தில்லா மருத்துவங்கிறது வந்து மிகப்பெரிய சான்று. எக்ஸ்டர்னல், அதாவது வெளிப்புற மருந்துகள் எடுப்பது என்பது நிச்சயமாக நம்முடைய லிவர் மற்ற உடல் உள்ளுறுப்புகளை பாதித்து தான் இருக்கும். ஆனால் இயற்கை மருத்துவத்தில் என்ன அப்படின்னா, நாம் உண்ணும் உணவை வந்து மருந்தாக நமக்கு மாற்றி சாப்பிடக்கூடிய அமைப்பில் வந்து நம்ம சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் என்பது உண்டு. இப்போ இந்த அக்குபங்சர் அப்படிங்கிறது உடலில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களை தூண்டி நரம்பு மண்டலங்களுக்கு உரிய சிகிச்சை கொடுக்கின்ற பொழுது நமக்கு வந்து இந்த உடல் பிணியானது நீங்கும் என்பதற்கு சிறந்த உதாரணம். இதை தொடர்ந்து செய்யக்கூடிய திரு வரலட்சுமி அவர்களுக்கு நன்றி, அவர்கள் குழுவினருக்கும் மிகவும் நன்றி. உண்மையிலே இதில் வந்து ஒரு நல்ல பயன் என்பது அனுபவித்து உணரலாம். மிக்க நன்றி.
Thank you.